மாறி வரும் வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றம், போதுமான அளவு ஓய்வு இல்லாதது என பல விஷயங்கள் இன்று தாம்பத்திய உறவில் கூட ஈடுபட முடியாத அளவிற்கு மன அழுத்தத்தை கொடுக்கிறது. இதனை சரி செய்யவும், ஆண்மையை அதிகரித்து தாம்பத்திய வாழ்க்கையில் அதிக ஈடுபாட்டை ஏற்படுத்தவும், விந்து உந்துதல் பிரச்சனைகளை சரி செய்யவும் ஒரு சில பொருட்களை உணவில் நீங்கள் சேர்த்துக்கொள்வது நல்லது. அந்த வகையில்தான் நம்பர் 1 வெந்தயம். இதில் ஆண்களின் ஹார்மோனான டெஸ்ட்ரோஜன் உள்ளதால் ஆண்மை அதிகரிக்க வழிவகை செய்கிறது. இரண்டாவது ஏலக்காய். நாம் எடுத்துக்கொள்ளும் உணவில் ஏலக்காய் எங்கெல்லாம் சேர்த்து சமைக்க முடியுமோ அங்கெல்லாம் சேர்த்து கொள்ளலாம். ஏலக்காயை எடுத்துக்கொள்வதால் எப்போதும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வழிவகை செய்யும். இதன் மூலம் தாம்பத்தியத்தில் ஈடுபாடு அதிகரிக்க செய்யவும் முடியும். அடுத்ததாக கிராம்பு. பொதுவாக நம் உடலில் அதிக வெப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவை. நம் உடலில் வெப்பம் அதிகரிக்கும் பொழுது இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் தாம்பத்திய ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். 4 சீரகம். சீரகத்தில் ஈஸ்ட்ரோஜன் இருக்கிறது. இந்த ஈஸ்ட்ரோஜன் ஆண்களின் தாம்பத்திய உறவின் போது விரைப்புத்தன்மைக்கு கேடு விளைவிக்கும். இதனால் இதனை குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது. 5 குங்குமப்பூ. குங்குமப்பூவில் பொட்டாசியம், மெக்னீசியம், ஜிங்க் போன்றவை இருப்பதால் இது தாம்பத்திய உறவிற்கு ஆசையை தூண்டும் வண்ணம் இருக்கும். அடுத்து ஜாதிக்காய். தாம்பத்திய உறவில் அதிக ஈடுபாடு ஏற்படுத்துவதற்கு வயகரா எப்படி பயன்படுத்துகிறதோ அதற்கு இணையாக சக்தி கொண்டதுதான் இந்த ஜாதிக்காய். இதனை எடுத்துக்கொள்வதன் மூலம் தாம்பத்திய வாழ்க்கையும் சிறக்கும். அடுத்து பூண்டு மற்றும் பச்சை மிளகாய். இவை இரண்டையும் சேர்த்து உணவில் சேர்த்து சாப்பிடும்போது தாம்பத்திய உறவு நீண்ட நேரம் இருக்கவும் வழிவகை செய்கிறது. விந்து முண்டுதலையும் இது தடுக்கிறது. அதுபோன்று இஞ்சி மட்டுமே தனியாக எடுத்தும் கொள்ளலாம். பாலுடன் இஞ்சியை சேர்த்து எடுத்துக்கொண்டாலும் தாம்பத்திய உறவில் அதிக ஈடுபாடுடன் இருக்க வழிவகை செய்யும். நான் சொன்ன இந்த சில டிப்ஸ்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் தாம்பத்திய உறவிலும் உங்களால் சிறப்பாக செயல்படவும் முடியும்.